கும்பகோணத்தில் நகர மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் கௌரவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரைப்படம் நடிகர் தியாகு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கும்பகோணத்தில் நகர மேல்நிலைப் பள்ளியில் கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன் போன்ற பல மேதைகளை உருவாக்கிய சிறப்புடைய இப்பள்ளியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு படித்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நகர மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக கணித மேதை ராமானுஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் நுழைவு வாயிலில் நின்று புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் இதில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவிகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தங்களது தோழிகளை பார்த்த மகிழ்ச்சியில் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி முத்தமிட்டு மகிழ்ந்தனர். மேலும் மாணவர்கள் ஒரு சிலர் ஒருவருக்கொருவர் அடையாளம் தெரியாததால் அவர்களை சந்தித்து பெயர் என்ன என்று கேட்டு பின்னர் அவர்களை தெரிந்து கொண்டு ஆற தழுவி மகிழ்ந்தனர். இதில் மீனாளேஸ்வரி, முன்னாள் ஆசிரியர்கள் விஸ்வநாதன், மகாலிங்கம், கிருஷ்ணன், மணிபாலன், சகுந்தலா, தமிழ்ச்செல்வன், முன்னாள் மாணவர்கள் நெடுஞ்செழியன், புருஷோத்தமன், சண்முகம், சத்தியமூர்த்தி, சிவகுமார், சண்முக சுந்தரம், உதயகுமார், கோவிந்தராஜன், அம்பிகா மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் திரைப்பட நடிகர் தியாகு கலந்து கொண்டு பள்ளி பருவத்தில் நடந்த சுவாரஸ்யங்களை பற்றி சிறப்புரையாற்றினார்.